மயிலாடுதுறையில் பிரசித்தி பெற்ற வண்டிக்கார தெரு பிரசன்ன மாரியம்மன் கோவிலில் ஆடி முதல் வெள்ளியை முன்னிட்டு சமையல் கலைஞர்கள் சங்கத்தினர் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பால்குடம் எடுத்து அபிஷேகம் செய்து வழிபாடு செய்தனர். மயிலாடுதுறையில் பிரசித்தி பெற்ற வண்டிக்கார தெரு பிரசன்ன மாரியம்மன் கோவிலில் ஆடி மாதம் முதல் வெள்ளியை முன்னிட்டு சமையல் கலைஞர்கள் சங்கத்தினரின் நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு பால்குடம் திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. இதையொட்டி காவிரி துலாக்கட்டத்திலிருந்து சக்தி கரகத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்தும் மஞ்சள் உடை உடுத்திய ஏராளமான சமையல் கலைஞர்கள் பால்குடம் எடுத்தும் மேளதாளங்கள் ஒலிக்க பால்குடம் எடுத்த பக்தர்கள் முக்கிய வீதிகளின் வழியே ஊர்வலமாக கோவிலை வந்தடைந்தனர். அங்கு பக்தர்கள் கொண்டு வந்த பாலை கொண்டு அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து கஞ்சி வாத்தல் மற்றும் இன்று மாலை அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரமும் பக்தர்களுக்கு மங்கள பொருட்கள் வழங்குதல் மற்றும் நாதஸ்வர இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற உள்ளது.
Newsone தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.